எளியவனை குப்பையிலிருந்து தேவன் உயர்த்துகிறார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? அவ்விதமாய் தனது சிறிய வீட்டில் செருப்பு தைக்கும் வாலிபனாக இருந்த ஒருவரை தேவன் ஒரு பெரிய ஊழியக்காரராக விளங்க செய்தார். அவர் இன்றைய மிஷனரிகளின் இயக்கங்களின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அவர்தான் வில்லியம் கேரி. வில்லியம் கேரி வேத புத்தகத்தை பல மொழிகளில் மொழிபெயர்த்து உலகின் 1/3 பகுதிக்கு கொடுத்து உதவியவர். இன்றைய மிஷனரி இயக்கங்களின் தந்தை என்ற நிலையை அடைந்தவர். தனது 12 வயதில் கேரி தன் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டார். ஆனாலும் ஓர் ஆலயத்தில் பாடகர் குழுவில் சேர்ந்து பாடல்களை பாடினார். வார்டு என்னும் வாலிபன் அவரோடு சக பயிற்சியாளராக செருப்பு கடையில் பயிற்சி பெற்று வந்தான். வார்டின் ஆழமான அசைக்க முடியாத கிறிஸ்தவ ஜீவியத்தின் நற்சாட்சி வில்லியம் கேரியினை தொட்டது. வில்லியம் அவ்வப்பொழுது ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் முழங்காலில் நின்று, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, என்னுடைய உள்ளத்தில் வந்து என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவியருளும். இப்பொழுது நான் உம்மை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறேன் என்று கூறினார். அப்பொழுதே இயேசு கிறிஸ்து அவருடைய இருதயத்தில் வந்தார். அவர் புது சிருஷ்டியாக மாற்றப்பட்டார். இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை விரிவடைய செய்வதே என்னுடைய முதன்மையான பணி என்றும், செருப்புகளை தைப்பதும் பழுது பார்ப்பதும் தன்னுடைய செலவுக்குத்தான் என்றும் அவர் கூறுவார். தானே ஒரு பெரிய உலக படத்தை வரைந்து அதை செருப்பு தைக்கும் தன்னுடைய பட்டறையின் சுவற்றிலே மாட்டி வைத்து அதில் உள்ள ஒவ்வொரு தேசத்திலும் உள்ள மக்கள் தொகையையும் அந்த மக்களை பற்றிய குறிப்புகளையும் அதிலே குறித்து வைத்திருந்தார். ஒவ்வொரு நாள் காலையிலும் அவர் இந்த தேச படத்திற்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அதிலே உள்ள கிறிஸ்து அல்லாத தேசங்களின் மக்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். 1791ஆம் ஆண்டு வில்லியம் கேரி போதகராக அபிஷேகம் செய்யப்பட்டார். டாக்டர் தாமஸ் என்பவர் இந்தியாவில் இருந்தவர். இவரின் வாழ்க்கையின் மூலமாக அதிகமாக கவரப்பட்ட கேரி இந்தியாவிற்கு மிஷனரியாக அவருடன் கூட செல்வதற்காக தீர்மானம் செய்து கொண்டார். தனது நீண்ட கடற்பிரயாணத்திலேயே வில்லியம் கேரி வங்காள மொழியை கற்க ஆரம்பித்தார். பிறகு அவர் இந்துஸ்தானி, பாரசீகம், மராத்தி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளையும் கற்றார். இந்தியா வந்து இறங்கிய உடனேயே அவர் இந்திய மக்களோடு வங்க மொழியில் பேசவும், ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கிக்கவும், வேத வசனங்களை மொழிபெயர்க்கவும் ஆரம்பித்தார். வேத வசனங்களை அச்சடிப்பதற்கு ஓர் அச்சுக்கூடமும் ஆரம்பித்தார். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் குறுகிய காலத்தில் கேரி தனது வேலையை இழந்தார். தொடர்ந்து அவரது அச்சுக்கூடமும் தீக்கிரையானது. கேரி மரிப்பதற்கு முன்னால் இந்தியாவில் 26 சபைகள் எழும்பியிருந்தன.
புதிய ஏற்பாடு முழுவதும் வங்காள மொழியில் 1800ஆம் ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்டது. தனது மரணத்திற்கு முன்பாக இவர் புதிய ஏற்பாட்டை 40க்கும் மேலான மொழிகளிலும் 20க்கும் மேலான மொழிகளில் முழு வேதாகமத்தையும் மொழிபெயர்த்திருந்தார். இவரது வேண்டுகோளுக்கிணங்க அரசாங்கம் இறந்த கணவனோடு அவரது மனைவியையும் உயிரோடு எரிக்கும் உடன்கட்டை ஏறுதல் என்னும் பழக்கத்தை எதிர்த்து ஒரு சட்டத்தை இயற்றி அதற்கு தடை விதித்தது. உயிர் பலியாக பச்சிளங்குழந்தைகளை கங்கை நதியிலே தூக்கி எறியும் பழக்கமும் தடை செய்யப்பட்டதற்கு இவரே காரணமாயிருந்தார். 1834ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அவர் மரித்தார். தன்னுடைய தாய் நாட்டிற்கு ஒரு முறை கூட திரும்பி செல்லாதபடி 41 ஆண்டுகள் அவர் கடுமையாக இந்தியாவிலேயே உழைத்தார். அவருடைய திருப்பணியின் கனிகளானது இன்றும் நம்முடைய கண்களால் காணக்கூடிய நிலையில் உள்ளன. இவ்விதமாக திறம்பட அரியதோர் சேவையினை செய்த இவரை இந்திய அருட்பணியின் தந்தை என்று அழைப்பது மிகவும் பொருத்தமாகும்.